எவர் செவிதனிலே இறை சபையின் மாண்பையும் மகத்துவத்தையும் உன்னதத்தையும் உயர்வதையும் நற்சீடர்கள் பொற்சீடர்கள் பொன்னம்பல மகா சபையின் உயர் வளர்ச்சியை உன்னத வளர்ச்சியை சிந்தையிலே கொண்டு சிறப்பு மிக்க எதிர்பார்ப்பா நல் யுக மாற்றம் ஒன்றே தன் உயர்வான பணி என்பதை உயர்வாக நிறுத்தி உன்னதமாக நிறுத்தி வைத்திருக்கின்ற மகாசபையின் உன்னத நிலையை, உயர் நிலையை, உத்தம பெருநிலையை, உயர்வான இறைநிலையை தன் சிந்தையிலே கொண்ட மாந்தர்கள் சிவசபை தொடர்பிலே இருக்கின்ற அற்புதமான நற்சீடர்கள் பொற்சீடர்கள் பொன்னம்பல மகா சீடர்கள் கலியை மாற்றும் பணி என்பது அரிதான அற்புதமான பணி என்பதை மனதிலே கொண்டு அத்தகைய பணி திருப்பணியானது திருமுருகன் அமர்ந்து திரு தொண்டர்களை தன் தொண்டர்களை கூட்டுகின்ற உயர் உன்னத உத்தம வளாகமானது உயர்வடைந்து வருகின்ற போதிலும் உன்னதமடைந்து வருகின்ற போதிலும் அத்தகைய நற்சபையின் புகழினை அதன் இறையாண்மையினை அதன் இறை வரலாறுகளை அற்புதமாக கூறி செல்கின்ற சீடர்கள் இத்தகைய கலியிலே காண்கின்ற இடர்களும் இன்னல்களும் ஏற்றுக்கொள்ளாத மனம் கொண்ட மாந்தர்களின் மனதிலே பதிய வைக்கின்ற அற்புதமான முயற்சியானது அது பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை கொண்ட அற்புதமான நற்சபையின் தொடர்பாளர்கள் புண்ணிய சீலர்கள் இங்கு வர வர இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வானது ஓர் இரு வார்த்தைகள், ஒரு இரு ஆசி முறைகளை, ஒரு இரு பகிர்வு சாதன நிலைகளை கேட்ட அப்பொழுதிலே இது உயர் சபை, உன்னத சபை, உத்தம சபை, இறைவன் உரையாற்றுகின்ற ஒரு சபை என்கின்ற உயர்வான உரை இறை சூட்சமத்தை, உயர் இறை சூட்சமத்தை உயர் சிந்தையிலே உயர் புண்ணிய நிலைகளால் அக்கணமே ஏற்று மாற்று நிலைகள் அல்லாது, மாற்று நிலைகள் அல்லாது, வேற்று நிலைகள் அல்லாது, வேறுபட்ட நிலைகள் அல்லாது தன் நிலை உயர் நிலை என நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தரணிலேயே வலம் வருகின்ற அத்துணை நிலைகளும் இறைவனால் கொடுக்கப்பட்டது என்பதை மறந்து பஞ்ச நிலைகளிலே இருந்தே வார்த்தெடுக்கப்பட்டது, வடித்தெடுக்கப்பட்டது, ஈந்தெடுக்கப்பட்டது, இறைவனால் வழங்கப்பட்டது, இறை சூட்சமத்தால் வழங்கப்பட்டது என்பதை கூட உயர்வாக எண்ணாது என் கால், என் கரம், என் சிந்தை, என் மந்தை என அற்புதமாக அற்புதமாக அவர் சிந்தைதனிலே வினை நிலை கொண்டு ஏற்றி வைத்து ஈடு இணையில்லாத மாந்தன் யாமே எவனும் எனக்கு நிகர் இல்லை, எத்தகைய நிலைகளும் எனக்கு பொருட்டல்ல என்று பயணப்படுகின்ற மாந்தர்கள் கூட நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் மகத்துவம் கொண்டு இறை சூட்சமத்தை கண்டு கொண்டு உங்களுடனே தொடர்பிலே வந்து நற்சபையில் இருந்து பொற்சபையில் இணைந்து பொன்னம்பல சபையில் இருந்து அச்சபையில் பயணப்பட்டு உயர் உன்னத இறை பயணப்படுகின்ற அத்தகைய பயணத்திலே தன்னையும் இணைத்து கொண்டு அற்புதமாக வலம் வர இருக்கிறார்கள் என்பதை இத்தகைய அரிய பொன்னான புனிதமான உயர் காலை பொழுதிலே உன்னத காலை பொழுதே ஆதித்யனின் அற்புதமான நிலைகள் பரவி நிற்கின்ற அற்புதமான அத்தகைய வெளிச்ச நிலைகள் உயர்வாக உன்னதமாக அதன் ஆற்றல் நிலைகள் அருள் பெரும் ஜோதியாக அற்புதமான ஜோதியாக அத்துணை உயிர்களையும் உயர்வட வைக்கின்ற உயர் உன்னத எதிர்பார்ப்பு நிலையட அற்புதமாக அதன் பணியை அதிகாலை நேரத்திலே அற்புதமாக தொடங்கிவிட்ட நிலை போல் அனைவரும் தன் சிந்தைதனிலே எத்தகைய எத்தகைய நிலைகளும் கொள்ளாது அத்தகைய அற்புத பணி போல் அதிகாலையிலிருந்து அற்புதமாக உயர் உன்னத பணிதனை உத்தம பணிதனை இகலோக வாழ்க்கையுடனே இணைத்து கொண்டு இனிதே பயணம் பெற இனிய சபையுடனே பயன்பெற இனிய ஐஸ்வர்ய நல் நிலைகளை நற்சபையிலே இருந்து பரிசாக பெற்று உயர்வான உன்னதமான அற்புதமான புனித நிலைகளை பெற்று 11,000 யுகமாக தவம் இருந்த புண்ணிய பேராற்றலை நற்சபையை சரணடையும் போது பொற்சபையை சரணடையும் போது பொன்னம்பல மகா சபையை சரணடையும் போது உயர் சபையை உயர் சிந்தையிலே முதலிடத்திலே வைத்து அற்புதமாக கலியுகத்திலே பயணப்படுகின்ற போது நற்சபையிலிருந்து பேராற்றல்கள் பெருமிதமான ஆற்றல்கள் இறை ஆற்றல்கள் இறை புண்ணிய ஆற்றல்கள் உங்களுக்குள் காட்சியாக உதித்து அற்புதமாக கற்பனையிலே தோன்றி உங்கள் சிந்தைதனை மாற்றி சிறப்பான நல்வழியிலே பயணப்பட வைத்து கொண்டு இருக்கின்றது என்பதை கூறி வருவோர்களுக்கும் அத்தகைய நிலை தொடரும் என்பதை உரைத்து உயர்வான உன்னதமான உயர்காலை ஆசியாக உத்தம காலை ஆசியாக இயல்பான நடை பயிற்சி நேரத்திலும் நல்நூல் திறக்கும் ஆசியாக நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல உயர் சபையில் மட்டுமே இத்தகைய அற்புதமான அரிய நூலின் அருளுரைகள் பொருளுரைகள் பொன்னம்பலனே வந்து அமர்ந்து திருவாயிலே இருந்து ஆற்றுகின்ற இறை உரைகள் இறை சூட்சம அகத்திய மகா உரைகள் மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் பெரும் சித்த மக்களெல்லாம் வந்து சூழ்ந்து நின்று சுழண்டு நின்று ஆனந்த கூத்தாடி அற்புத கூத்தாடி உயர் உரையின் ஊடாக உன்னத உரையின் ஊடாக ஓரொரு வார்த்தைகளாக ஒரு ஒரு செய்திகளாக உயர்வாக உயர் பிரபஞ்சத்தை உன்னத பிரபஞ்சத்தை உயர் மாற்றத்தை நிகழ்த்திட அற்புதமாக ஆனந்த அற்புத அருளானந்த ஆசியாக இவ்வைய ஆசியை பகிர்கிறோம். அதிகாலை உன்னத உயர்காலை உத்தம பெருங்காலை பெருமகா காலை பெருமகா நூல் ஆசியாக இறை ஆசியாக இறை மகா ஆசியாக அகத்தியனின் ஆசியாக பகிர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோக நமோ நமக நமோ நமக நமக நமக.